வணக்கம் நண்பர்களே, Shree Andal Sukha Jothidam வழங்கும் அடிப்படை ஜோதிடம் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல ஜோதிடத்தின் அடிப்படை கூறுகள், அதன் பயன்பாடுகள் மற்றும் முக்கிய அம்சங்களை எளிமையா புரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ஜோதிடத்தின் அறிமுகம், பயன்பாடுகள், பஞ்சாங்கம், கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசி, கோள்களின் நிலை, ஜாதக கட்டம், வேத ஜோதிடத்தின் சொல்லாட்சி, பாவகாரகத்துவம். ஜோதிடம் என்றால் என்ன? விண்மீன்கள் மற்றும் கிரகங்களின் இயக்கங்களையும் அவை மனித வாழ்க்கையில் ஏற்படுத்தும் தாக்கத்தையும் ஆராய்வதே ஜோதிடமாகும். ஜோதிடத்தில் பல வகைகள் உள்ளன. வேத ஜோதிடம், நாடி ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடம், உலக ஜோதிடம் மற்றும் கேபி ஜோதிடம். ஒவ்வொன்றும் தனித்தனி நோக்கங்களுடன் மனித வாழ்க்கையின் பல பரிமாணங்களை வெளிப்படுத்துகின்றன. முதலில் வேத ஜோதிடம் கோள்களின் நிலை, தசாக்கள் அதாவது காலப்பகுதிகள் மற்றும் யோகங்களை ஆராய்கிறது. நாடி ஜோதிடம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பண்டைய முனிவர்கள் எழுதிய ஓலைச்சுவடிகளின் மூலம் ஒரு நபரின் வாழ்க்கையை கணிக்கும் முறையாகும். மூன்றாவது பிரசன்ன ஜோதிடம் கேள்வி எழுப்பப்பட்ட தருணத்தை ஆய்வு செய்து குறிப்பிட்ட கேள்விகளுக்கு பதிலளிப்பது. நான்காவது உலக ஜோதிடம், மண்டேன் அஸ்ட்ராலஜி. உலக ஜோதிடம் உலக மற்றும் சமூக நிகழ்வுகளை, அரசியல் மற்றும் இயற்கை பேரிடர்களை ஆராய்கிறது. கேபி ஜோதிடம் துல்லியமான நவீன வேத ஜோதிட முறையாகும். இதில் நிகழ்வு நேரத்தை கணிக்க ராசிகளின் நட்சத்திரங்களை பயன்படுத்துகிறது. ஜோதிடத்தின் நடைமுறை பயன்பாடுகள் நம் வாழ்க்கையில் எவ்வித பலன்களை அளிக்கிறது என்றது பார்ப்போம். தன்னை அறிதல், தம்பதியர் பொருத்தம், தீர்மானம், தினசரி வாழ்க்கை, தொழில் போன்ற முக்கிய தீர்மானங்களில் வழிகாட்டுதல், இதுவே ஜோதிடத்தின் முதன் கட்ட பயன்பாடுகள். தன்னை அறிதல் தன்னுடைய பலவீனங்கள், பலங்கள் மற்றும் வாழ்க்கை நோக்கத்தை பற்றிய தெளிவு கொடுக்கும். தம்பதியர் பொருத்தம் அதாவது திருமண பொருத்தம் இரண்டு நபர்களுக்கு இடையான உறவுகளின் தன்மைகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. மூன்றாவது தீர்மானம், முக்கிய நிகழ்வுகள் அதாவது திருமணம், தொழில் போன்ற முக்கிய முடிவுகளை எடுக்க இது பயன்படுகிறது. நான்காவது தினசரி வாழ்க்கை, பண்டைய காலத்தில் விவசாயம், ஆட்சி மற்றும் பயணம் செய்வதற்கு பயன்படுத்தியது. நவீன பயன்பாடு தனிப்பட்ட ஜாதகங்கள், தொழில் வழிகாட்டுதல் மற்றும் மனோதத்துவ ரீதியான விளக்கத்தை தருகின்றன. ஆறாவது உலக ஜோதிடம், மண்டேன் அஸ்ட்ராலஜி, விசாலமான சமூக மற்றும் உலக நிகழ்வுகளை கவனத்தில் கொண்டு ஆராய்கிறது. ஜோதிடத்தின் அங்கங்கள் என்னென்ன? கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசி, பஞ்சாங்கம், ஜாதக கட்டம். வாங்க ஒண்ணு ஒன்னா டீட்டெயில்டா பார்க்கலாம். முதல்ல கிரகம். ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்கள் உள்ளன. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இதுல ராகு கேது என்பது நிழல் கிரகம், சாயா கிரகம்னு நம்மளுக்கு தெரிஞ்சுதான். ஒவ்வொரு கிரகமும் தனித்தன்மையான காரகத்துவத்தை வழங்குகின்றன. சூரியன் அதிகாரம், சந்திரன் மனம், செவ்வாய் தைரியம், புதன் அறிவு, குரு ஞானம், சுக்கிரன் காதல், சனி கடமை, ராகு மாயை, கேது ஆன்மீகம்.
வாங்க இந்த கிரகத்தோட காரகத்துவங்களை பார்க்கலாம், அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ். சூரியன் பித்ருக்காரகன், ஆத்மாக்காரகன். தந்தை ஆத்மா, அதிகாரம், அரசாங்கம், கௌரவம், உடலில் இருதயம் மற்றும் வலது கண்ணை குறிக்கிறது. சந்திரன் மாத்ருகாரகன், தாய், மனம், திரவ பொருட்கள், நீர் சம்பந்தமான விஷயங்கள், உணர்ச்சி, இடது கண்ணை குறிக்கிறது. செவ்வாய் பூமிகாரகன், சகோதரர், தைரியம், ஆற்றல், சொத்து, வீரியம், ரத்தம், கோபம். புதன் வித்யாகாரகன், கல்வி, அறிவு, தகவல் தொடர்பு, வியாபாரம், மாமா, நரம்பு மண்டலத்தை குறிக்கிறது. குரு புத்திரகாரகன், தனகாரகன், குழந்தைகள், ஞானம், ஆசிரியர்கள், செல்வம், மதம், அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. சுக்கிரன் கலத்திரக்காரகன், வாழ்க்கை துணை, காதல், மனைவி, ஆடம்பரம், சுகபோகங்கள், வாகனம் மற்றும் கலைகளை குறிக்கிறது. சனி ஆயுள்காரகன், கர்மகாரகன், தொழில், ஆயுள், கடமை, சோகம், கஷ்டம், தாமதங்கள், வேலைக்காரர்களை குறிக்கின்றன. ராகு பிதாமகக்காரகன், தந்தை வழி பாட்டனார்கள், வெளிநாட்டு பயணம், மாயை, அகங்காரம் மற்றும் விஷத்தை குறிக்கின்றது. கேது தாய் வழி பாட்டனார்கள், ஞானம், மோட்சம், ஆன்மீகம், தாய் வழி உறவினர்கள் மற்றும் விபத்துகளை குறிக்கிறது. நட்சத்திரங்களை பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஜோதிடத்தோட இதயம். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் நான்கு பாதங்கள். எனவே மொத்தம் நூத்தி எட்டு பாதங்கள். ஒரு ஒரு கிரகம், மொத்தம் ஒன்பது கிரகம் அல்லவா? ஒரு ஒரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றன. கேதுவிற்கு அஸ்வினி, மகம், மூலம், சுக்கிரனுக்கு பரணி, பூரம், பூராடம், சூரியனுக்கு கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், சந்திரனுக்கு ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், செவ்வாயிற்கு மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம், ராகுவிற்கு திருவாதிரை, சுவாதி, சதயம், குருவிற்கு புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி, சனிக்கு பூசம், நனுஷம், உத்திரட்டாதி, புதனுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அடுத்து ராசி. ராசிகள் மொத்தம் பன்னிரண்டு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம். ஒவ்வொரு ராசிக்கும் முப்பது பாகைகள், அதாவது இரண்டே கால் நட்சத்திரங்கள் இருக்கு. மொத்தம் நான்கு பாதங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு இருக்குன்னு சொன்னோமா? அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு மொத்தம் நூத்தி எட்டு பாதங்கள். பன்னெண்டு ராசிகள்ல இத தலா ஒன்பது பாதம் விட்டும் பிரிச்சு வைக்கலாம்.
இப்போ ஜோதிட வாய்ப்பாடுக்கு வாங்க. சில அடிப்படை கணக்குல பார்க்கணும். முன்னாடி இருந்த ஜாதகம் எழுதுற ஜோதிடர்கள் நாழிகை கணக்கையே பயன்படுத்துறாங்க. அந்த நாழிகை கணக்கு என்னன்றது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? வாங்க பார்க்கலாம். ஒரு நாளுக்கு அறுபது நாழிகை, இருபத்தி நாலு மணி நேரம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஒரு நாழிகை இருபத்தி நாலு மினிட் நிமிடம், அறுபது வினாழிகை. ஒரு வினாழிகை அறுபது தற்பறை, அதாவது இருபத்தி நாலு வினாடி. இப்ப ராசி மண்டல கணக்குக்கு வாங்க. மொத்தம் முன்னூத்தி அறுபது பகை இல்லையா? பன்னெண்டு ராசிகளுக்கு. அப்போ ஒரு ஒரு ராசிக்கும் முப்பது பகைகள். ஒரு பாகை என்பது அறுபது கலை, ஒரு கலை என்பது அறுபது விகலை. ஒரு ஒரு பாதமும் மூன்று பாகை இருபது கலை, அதாவது ஒரு பாதம் என்பது மூணு டிகிரி இருபது நிமிஷம். மறுபடியும் பாஸ் பண்ணிட்டு இந்த ஜோதிட வாய்ப்பாடு நீங்களே சொல்லி பாருங்க, இன்னும் சுலபமா உங்களுக்கு புரியும். இப்ப முன்னூத்தி அறுபது பாகைகளும் பன்னெண்டு ராசிகளுக்கு சரிசமமா கொடுத்திருக்கு. இந்த ஒவ்வொரு ராசிக்கு மேஷத்துக்கு பூஜ்ஜியத்துல இருந்து முப்பது டிகிரி, ரிஷபத்துக்கு முப்பதுல இருந்து அறுபது டிகிரி, மிதுனத்துக்கு அறுபதுல இருந்து தொண்ணூறு டிகிரி, கடகத்துக்கு தொண்ணூறுல இருந்து இருபது நூத்தி இருபது டிகிரி, சிம்மத்துக்கு நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது டிகிரி, கன்னிக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எண்பது டிகிரி, துலாத்துக்கு நூத்தி எண்பதுல இருந்து இருநூத்தி பத்து டிகிரி, விருச்சிகத்துக்கு இருநூத்தி பத்துல இருந்து இருநூத்தி நாற்பது டிகிரி, தனுசுக்கு இருநூத்தி நாற்பதுல இருந்து இருநூத்தி எழுபது டிகிரி, மகரத்துக்கு இருநூத்தி எழுபதுல இருந்து முன்னூறு டிகிரி, கும்பத்துக்கு முன்னூறுல இருந்து முன்னூத்தி முப்பது டிகிரி, மீனத்துக்கு முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி அறுபது டிகிரி. இப்ப வாங்க ராசி மண்டலம்னா என்னன்னு பார்க்கலாம். பன்னெண்டு ராசிகளையும் மூணு மண்டலமா பிரிச்சிருக்காங்க. ஈஸியா சொல்ல போனா டிவிஷனா பிரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிகளும் மேஷ மண்டலத்துல அடக்கம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த நாலு ராசிகளும் சிம்ம மண்டலத்துல அடக்கம். தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகளும் தனுசு மண்டலத்துல அடக்கம். இப்போ நம்ம ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நான்கு பாதங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு ராசியில ஒன்பது பாதங்கள் அடங்கும். அதாவது ரெண்டே கால் ராசி, ஒரு ஒரு ராசியிலும் இரண்டே கால் நட்சத்திரங்கள் அடங்கும். சரியா? அதை இப்ப கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? ஒரு ஒரு ராசி மண்டலமும், அதாவது மேஷ மண்டலத்துல ஒரு ஒரு கட்ட நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது முதல் ஒன்பது நட்சத்திரங்கள் முதல் ராசி மண்டலத்திலையும், இரண்டாவது ஒன்பது நட்சத்திரங்கள் இரண்டாவது ராசி மண்டலமான சிம்ம மண்டலத்திலையும், கடைசி ஒன்பது நட்சத்திரங்கள் கடைசி மண்டலமான தனுசு மண்டலிலும் இருக்கும்.
இப்போ மேஷத்துல ராசிப்படி ஒன்பது பாதங்கள் இருக்கணும். அஸ்வினியோட நான்கு பாதங்கள், பரணியோட நான்கு பாதங்கள், மொத்தம் எட்டு பாதங்கள். மீதி கார்த்திகையோட ஒன்றாம் பாதம் மட்டும் இங்க இருந்து ஒன்பது பாதங்கள் முடிஞ்சிருது. அடுத்து கார்த்திகையோட மீதி இருக்க பாதங்கள் ரிஷபத்துல ரோகிணியோட முழு ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் இங்க, மிருகசீஷம் ஒன்னு ரெண்டு இங்க. இப்படியே எல்லா ராசிகளையும் எல்லா நட்சத்திரங்களும் நிரப்பப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம் மறுபடியும் இது வீடியோ பாஸ் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. அடுத்து பஞ்சாங்கம்னா என்ன? இது ஒரு ஜோதிட கேலண்டர்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பாரம்பரிய இந்திய ஜோதிடம் பின்பற்றும் ஹிந்து ஜோதிட பஞ்சாங்கம் அல்லது காலக்கணக்காகும். பஞ்சாங்கம் முக்கியமான வானியல் தரவுகளை அட்டவணை வடிவில் வழங்குகின்றது. பஞ்சாங்கத்துல மூன்று வகைகள் இருக்கு. ஒன்னு வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், கௌரி பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தின் முக்கிய அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். விண்வெளி நிகழ்வுகளின் தொகுப்பு, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், கோள்களின் பெயர்ச்சி. வானிலை முன்னறிவு, அதாவது மழை, வறண்ட காலம், விவசாயிகள் விதை சேமிப்பு, இயற்கை சீற்றத்தை பற்றி திட்டம் அமைக்கிறதுக்கு ஆன விவரங்கள் இருக்கும். அடுத்து நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களின் தாக்கம், பூமிசார் நிகழ்வுகள், திருமண நேர குறிப்பு, புதிய முயற்சிகள். பஞ்சாங்கத்தின் அங்கங்கள். பஞ்சாங்கம்னாலே ஐந்து அங்கங்கள் என்று பொருள். இத பத்தி விரிவா ஒரு ஒரு ஷார்ட்ஸா போட்டிருக்கேன், அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதே வீடியோ சேனல்ல. முதல்ல திதி. இது சந்திரன் மற்றும் சூரியனின் தூரத்தை குறிக்கிறது. வாரம் குறிப்பிட்ட வார நாளை குறிக்கிறது. நட்சத்திரம் சந்திரன் பயணம் செய்யும் நேரத்தை குறிக்கிறது. ஒரு நாள்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாள்ல சந்திரன் எங்க இருக்காரு, எந்த நட்சத்திரத்துல இருக்காருன்றதுதான் நட்சத்திரம். கரணம் என்பது திதியின் துணைப்பகுதி. ஒரு திதியை இரண்டா பிரிக்கிறது தான் கரணம். யோகம் என்பது சூரியன் மற்றும் சந்திரனின் இணைவை குறிப்பது. வாங்க இது பஞ்சாங்கம்ல ஒவ்வொரு அங்கத்தையும் விரிவா பார்க்கலாம். திதி. திதியிலே இரண்டு பிரிவுகள் இருக்கு. அதாவது வளர்ந்து வரும் நிலவை, அமாவாசைக்கு பிறகு வரும் நாட்களை சுக்லபட்சம், அதாவது வளர்பிறை திதி என்று சொல்லலாம். இரண்டாவது தேய்பிறை, கிருஷ்ணபட்சம். பௌர்ணமிக்கு பிறகு நிலா தேஞ்சிட்டு வருது இல்லையா, அது தேய்பிறை. இதுல பதினாலு இருக்கு. வளர்பிறை தேய்பிறையில பதினாலு இருக்கு. பௌர்ணமி அல்லது அமாவாசைக்கு பிறகு வரும் முதல் நாள் பிரதமை, இரண்டாவது நாள் துதியை, மூன்றாவது நாள் திருதியை, நான்காவது நாள் சதுர்த்தி, ஐந்தாவது நாள் பஞ்சமி, ஆறாவது நாள் சஷ்டி, ஏழாவது நாள் சப்தமி, எட்டாவது நாள் அஷ்டமி, ஒன்பதாவது நாள் நவமி, பத்தாவது நாள் தசமி, பதினோராவது நாள் ஏகாதசி, பன்னெண்டாவது நாள் துவாதசி, பதிமூணாவது நாள் திரையோதசி, பதினாலாவது நாள் சதுர்தசி. அதுக்கடுத்து வளர்ந்து வந்துருச்சுன்னா அது பௌர்ணமினும், தேய்ந்து வந்திருந்ததுன்னா நாம அமாவாசைன்னு எடுத்துக்கணும். சரிங்களா?
வாரம் ஏழு கிழமைகளை கொண்டதுதான் வாரம். ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதி சூரியன், திங்கட்கிழமைக்கு அதிபதி சந்திரன், செவ்வாய்க்கிழமைக்கு அதிபதி செவ்வாய், புதன்கிழமைக்கு அதிபதி புதன், வியாழக்கிழமைக்கு அதிபதி குரு, வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி சுக்கிரன், சனிக்கிழமைக்கு அதிபதி சனி பகவான். அடுத்து மூன்றாவது பஞ்சாங்கத்தின் அங்கம் நட்சத்திரங்கள். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒரே ஒரு குறிப்பு தான். இந்த ஆர்டரை, சீக்வன்ஸை, இந்த வரிசையை மாத்தவே கூடாது. முதல் நட்சத்திரம் அஸ்வினி, இரண்டாம் நட்சத்திரம் பரணி, மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை, நான்காவது நட்சத்திரம் ரோகிணி, ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசிரீஷம், ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை, ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம், எட்டாவது நட்சத்திரம் பூசம், ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயில்யம். அதன் பிறகு அதே ஆர்டர்ல அதே வரிசையில தான் ஞாபகம் வச்சுக்கணும். பத்தாவது நட்சத்திரம் மகம், பதினொன்று பூரம், பன்னிரண்டு உத்திரம், பதிமூணு ஹஸ்தம், பதினாலு சித்திரை, பதினஞ்சு சுவாதி, பதினாறு விஷாகம், பதினேழு அனுஷம், பதினெட்டு கேட்டை, இருபது பத்தொன்பது மூலம், இருபது பூராடம், இருபத்தி ஒன்னு உத்திராடம், இருபத்தி ரெண்டு திருவோணம், இருபத்தி மூணு அவிட்டம், இருபத்தி நாலு சதயம், இருபத்தஞ்சு பூரட்டாதி, இருபத்தி ஆறு உத்திரட்டாதி, இருபத்தி ஏழு ரேவதி. கரணங்கள் மொத்தம் பதினொன்று. திதி என்பது சந்திரன் நாளை குறிக்கிறது அல்லவா? இது சூரியன் மற்றும் சந்திரன் இடையிலான கோண தூரத்தை அடிப்படையாக கொண்டதுதான் கரணம். பவம், பாலவம், கௌலவம், தைத்துலம், கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துகணம். இதுதான் பஞ்சாங்கத்தின் கடைசி அங்கமான யோகத்தை பார்க்கலாம் வாங்க. மொத்தம் இருபத்தி ஏழு யோகங்கள் உள்ளது. அது விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருத்தி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியதிபாத்தம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராமம், மகேந்திரம், வைத்திருதி. கோள்களின் நிலை, அதாவது கிரகங்களின் நிலையை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஒரு ராசிக்கும் இங்க ஒரு ஒரு அதிபதி இருக்காங்க. ஒரு ஒரு கிரகத்துக்குமே இரண்டு ஆட்சி வீடுகள் இருக்கு. சந்திரனும் சூரியனும் ராகு கேதுகளை தவிர. ராகு கேதுகளுக்கு இங்கு வீடு கிடையாது. அது தான் இருக்கும் வீட்டையே தனது வீடா மாத்திக்கும்.
செவ்வாய்க்கு மேஷமும் விருச்சகமும் அதிபதியா வராரு. ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரனே அதிபதி. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதனே அதிபதி. மீனத்துக்கும் தனுசுக்கும் குருவே அதிபதி. மகரம் மற்றும் கும்பமனைகளுக்கு சனி பகவான் அதிபதி. கடகத்துக்கு சந்திரன் அதிபதி. சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி. ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு வீடுகளில் உச்ச நிலையை அடையும், அதாவது முழு பலத்துடன் இருக்கும். சூரியன் மேஷத்திலும், சந்திரன் ரிஷபத்திலும், கடகத்துல குருவும், கன்னியில புதனும், துலாத்துல சனி பகவானும், மகரத்துல செவ்வாயும், மீனத்துல சுக்கிரனும் உச்சமடையும். உச்சமடைந்த நேர் ஏழாம் வீட்டுக்கு அந்த கிரகம் நீ. இப்ப பாத்தீங்கன்னா மேஷத்துல சூரியன் வந்து உச்சமா இருந்தாரு. ஆனா அதுக்கு நேர் ஏழான துலாத்துல சூரியன் நீசம், மேஷத்துல சனி நீசம், ரிஷபத்துல ராகு நீசம், கடகத்துல செவ்வாய் நீசம், கன்னில சுக்கிரன் நீசம், துலாத்துல சூரியன் நீசம், விருச்சகத்துல சந்திரன் நீசம், மகரத்துல குரு நீசம், மீனத்துல புதன் நீசம். வேத ஜோதிட சொல்லாட்சி. வேத ஜோதிடத்துல சில முக்கியமான சொற்கள் உள்ளன. லக்னம், ராசி, அஸ்தங்கம், வக்ரம், ஸ்தம்பிதம், அதிசாரம், பரிவர்த்தனை மற்றும் புஷ்கர நவாம்சம். இவை ஜாதகத்தை நுணுக்கமாக புரிந்து கொள்ள உதவுகின்றன. முதல்ல லக்னம். லக்னம் என்பது ஒரு நபரின் பிறப்பின் போது உதயமாகும் ராசியை குறிக்கும். இது பிறப்பு ஜாதகத்தில் முதல் நிலையை குறிக்கும் மற்றும் நபரின் பண்புகள், உடல், உருவம் மற்றும் மொத்த நடத்தை ஆகியவற்றை பாதிக்கிறது. ராசி என்பது ஒரு ஜாதகத்தில் பிறப்பின் போது சந்திரனின் நிலையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் ராசியாகும். ராசி உடல் போன்றது, லக்னம் உயிர் போன்றது. மூன்றாவது அஸ்தங்கம். அஸ்தங்கம் என்பது ஒரு சூரியனுக்கு மிக அருகில் எந்த ஒரு கிரகம் இருக்கிறதோ அது சூரியனால் மறையும் நிலையை குறிக்கும். ஒரு கோ கோடிக்கு அப்பால் சென்றுவிட்டு பார்வையாளருக்கு தெரியாத நிலையில் இருக்கும் போது இது நிகழ்கின்றது. ஒரு கோள் அஸ்தகமாகி இருந்தால் அதன் சக்தியையும் தாக்கத்தையும் இழக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு சூரியனுக்கு அருகில் ஒன்பது டிகிரிக்குள் சுக்கிரன் இருந்தால் அஸ்தங்கம், பதினோரு டிகிரிக்குள் குரு இருந்தால் அஸ்தங்கம், பதிமூன்று டிகிரிக்குள் புதன் இருந்தால் அஸ்தங்கம், பதினைந்து டிகிரிக்குள் சனி பகவான் இருந்தால் அஸ்தங்கம், பதினேழு டிகிரிக்குள் செவ்வாய் இருந்தால் அஸ்தங்கம். வக்ரம். வக்ரம் என்பது பின்னோக்கி செல்வது அல்லது பின்னோக்கிய இயக்கம். இது ஒரு கோள் அதன் வழக்கமான திசையிலிருந்து பின்னோக்கி செல்வது. சோதிடத்தில் சூரியன் மற்றும் சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் வக்ர நிலை அடையும். அந்த கிரகத்தின் பலன்களை மாற்றம் என கருதப்பட வேண்டும். ஸ்தம்பிதம். ஸ்தம்பிதம் என்பது ஒரு கோள் தனது பிரதான காலத்தை விட அதிக காலம் இருப்பதை குறிக்கும். அது வக்ரகதிக்கு முன்னோ அல்லது பின்னோ ஏற்படலாம். ஆறாவது அதிசாரம். அதிசாரம் ஒரு கிரகம் தனது வழக்கமான நகர்வை விட வேகமாக சென்று முறையான பெயர்ச்சிக்கு முன்பே அடுத்த ராசிக்கு தற்காலிகமாக செல்வது. எடுத்துக்காட்டாக தற்போது குருவின் நிலை.
ஏழாவது பரிவர்த்தனை, அதாவது பரிமாற்றம். பரிவர்த்தனை என்பது இரண்டு கிரகங்கள் தங்கள் ராசிகளை பரிமாற்றிக் கொள்வதாகும். உதாரணமாக சூரியன் கடக ராசியிலும் சந்திரன் சிம்மத்திலும் இருந்தால் இருவரும் தங்களுடைய ராசியை பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பார்கள். அடுத்து புஷ்கர நவாம்சம். புஷ்கரம் நவாம்சம் என்றால் புனிதம், சிறப்பு தன்மை என்று பொருள். ஒரு ஜாதகத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும் கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் எந்த நிலையில் கெட்டிருந்தாலும் நல்ல பலனையே தரும். அதாவது அந்த தசாபுத்திகளில் என்பது பொதுவான விதி. சூரியனுடைய ஒன்று நான்கு பாதமும், சந்திரனுடைய இரண்டாம் பாதமும், சனி பகவானுடைய இரண்டாம் பாதமும், சுக்கிர பகவானுடைய மூன்றாம் பாதமும், ராகுவுடைய நான்காம் பாதமும், குருவுடைய இரண்டு மற்றும் நான்காம் பாதம், அதாவது இந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் பாதங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கின்றன. பாவ காரகத்துவம். ஒரு ஒரு பாவமும் ஒரு ஒரு காரகத்துவத்தை சொல்லும். முதல் லக்னம் ஜாதகருடைய பண்புகள், இரண்டாவது குடும்பம், தனம், வாக்கு, மூன்றாவது சகோதரம், வீரியம், தைரியம், நான்காவது தாயார், கல்வி, வீடு, மனை, வாகனம், ஐந்தாவது புத்திரம், பூர்வ புண்ணியம், தாய்மாமன், ஆறாவது கடன், வழக்கு, நோய், வெற்றி, ஏழாவது கலத்திரம் அல்லது பிசினஸ் பார்ட்னர், எட்டாவது ஆயுள், நோய், வழக்கு, உயில், ஒன்பதாவது பாக்கியம், தந்தை, உயர்கல்வி, பத்தாவது தொழில், அந்தஸ்து, பதவி, பதினோராவது லாபம், மூத்த சகோதரம், அபிலாஷைகள், பன்னிரெண்டாவது அயன சயனம், சுகம் மற்றும் வெளிநாடு. இதுவே பாவகாரகத்துவம். இதுவரை நாம் ஜோதிடத்தின் அடிப்படை அம்சங்களை பார்த்தோம். இது உங்கள் ஜோதிட அறிவுக்கு ஒரு வலுவான அடித்தளம் அமைக்கும். இதே போல் மேலும் பல வீடியோக்களில் ஒவ்வொரு தலைப்பையும் விரிவாக பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.